மூன்று முறை இறந்து இறந்து பின் உயிர் பிழைத்த மனிதன் யாருன்னு தெரியுமா? அவன் எதற்காக இறந்து இறந்து உயிர் பிழைத்தான்னு தெரியுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, புரியும். மனிதன் தான் மேற்கொள்ளும் லட்சியத்தில் தீவிரமாக உறுதித்தன்மையுடன் இருந்தால் அவனுக்கு எத்தனை முட்டுக்கட்டைகள் வந்தாலும் அவன் தன் லட்சியத்தை அடைந்தே தீர்வான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்ற புராண கதை தான் இது. அப்படி என்ன கதைன்னு கேக்குறீங்களா? தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல மூ உலகத்தை தாங்கள் மட்டும்தான் ஆள வேண்டும்னு
தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடக்குது.
அப்படி போர் நடக்கும் பட்சத்துல ரெண்டு பக்கத்து வீரர்களும் இறந்து போறாங்க. ஆனா தேவர்களுடைய எண்ணிக்கை மட்டும் குறைஞ்சுக்கிட்டே போகுது. அசுரர்களின் எண்ணிக்கையோ அப்படியே இருக்கு. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அசுரர்களின் குரு சுக்கிராச்சாரியார். இவருக்கு இறந்தவர்களை உயிர்ப்பித்து எழச் செய்யக்கூடிய சஞ்சீவி மந்திரம் தெரியும். அதனால போரில் இறக்கும் அசுரர்களை அவர் மீண்டும் எழுப்பிடுறாரு. ஆனா தேவர்களின் குரு பிரகஸ்பதிக்கு இந்த மந்திரம் தெரியாது. அதனால போரில் இறக்கும் தேவர்களை உயிர்ப்பிக்க வழி தெரியல. இதனால தேவர்கள் ஒரு யோசனை பண்றாங்க. அதன்படி குரு பிரகஸ்பதியின் மகனான கசனை சுக்கிராச்சாரியார் கிட்ட சஞ்சீவி மந்திரத்தை கத்துக்கிட்டு வரும்படி அனுப்புறாங்க. கசனும் தேவர்களுக்காக தான் இந்த மந்திரத்தை எப்படியாவது கற்றே தீருவேன்னு மனசுல சபதம் எடுக்கிறான். அடுத்த நொடியே கசன் சுக்கிராச்சாரியார் கிட்ட போய், குருவே, நான் அங்கிரச ரிஷியின் பேரன் பிரகஸ்பதியின் மகன், என்னை உங்கள் சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் எதை சொன்னாலும் நான் அப்படியே செய்வேன்னு சொல்ல அவரும் அவனை சிஷ்யனா ஏத்துக்கிறாரு. கசன் தினமும் தன் குருவுக்கு வேண்டிய பணிவிடைகள் செய்யறான். அப்போ சுக்கிராச்சாரியாரின் மகள் தேவயானியும் கசன் கிட்ட தனக்கு தேவையான வேலைகளை செய்ய சொல்ல கசனும் அனைத்து வேலைகளையும் மனசார செய்யறான். தினமும் சஞ்சீவி மந்திரத்தை நான் கற்றே தீர்வேன் எண்ணத்தோட வேலை பார்க்கறான் கசன். கசன் சஞ்சீவி மந்திரத்தை கற்க வந்திருக்கான்னு அசுரர்களுக்கு தெரியுது. அதனால கசனை கொல்ல திட்டம் போடுறாங்க. ஒரு நாள் கசன் மாடு மேய்க்க போறான். அங்கு கசனை கொன்னு அவனை வெட்டி துண்டுகளாக்கி அவனுடைய மாமிசத்தை நாய்களுக்கு போடுறாங்க. மாலை பொழுதாகுது. மாடுகள் மட்டும் வீடு திரும்புது. இதை பார்த்து தேவயானி தன் அப்பா கிட்ட கசன் இன்னும் வீடு திரும்பல, அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு பதறா. அப்ப சுக்கிராச்சாரியார் தனது சஞ்சீவி மந்திரத்தை பயன்படுத்தி கசனே நீ எங்கிருந்தாலும் வருகன்னு சொல்ல உடனே நாய்களின் வயிற்றை எல்லாம் பிளந்து கொண்டு கசன் வெளிவந்து சுக்கிராச்சாரியார் கண் முன் நிக்கிறான். அசுரர்களால தனக்கு ஆபத்து தான்னு தெரிஞ்சும் கசன் தன்னோட லட்சியத்துல பின் வாங்கல. யார் தடுத்தாலும் சுக்கிராச்சாரியாரின் மனதை மாற்றி எனக்கு சஞ்சீவி மந்திரத்தை கற்று தரச் செய்வேன்னு நினைக்கிறான். ஒவ்வொரு நாளும் இதே சிந்தனையோடு செயல்படுறான். குருவின் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறான். கசன் தங்கள் குருவின் உதவியால் தப்பிச்சிட்டான்னு தெரிஞ்ச பிறகு அசுரர்கள் அவனை மறுபடியும் கொல்ல திட்டம் தீட்டுறாங்க. ஒரு நாள் தேவயானி தனக்கு பூக்கள் பறித்து வரும்படி கசன் கிட்ட சொல்ல அவனும் தோட்டத்து பக்கம் போறான். அப்ப அவனை அசுரர்கள் கொன்னு அவனை அரைச்சு கடல்ல கரைச்சிடுறாங்க. இவனை நம்ம அரைச்சிட்டதால இவனை எப்படியும் பிடிக்க வைக்க முடியாதுன்னு நினைச்சாங்க. இரவு நீண்ட நேரம் ஆகியும் கசன் வரலன்னு தெரிஞ்ச பிறகு தேவயானி தன் அப்பா கிட்ட போய் அழறா. கசனை வர சொல்லும்படி கேக்குறா. மறுபடியும் சஞ்சீவி மந்திரத்தை பயன்படுத்திய சுக்கிராச்சாரியார் கசனே நீ எங்கிருந்தாலும் வந்துவிடுன்னு சொல்ல கடலுக்குள் கரைத்து விடப்பட்டிருந்த கசன் முழு உருவமாய் எடுத்து வெளிவர்றான். சஞ்சீவி மந்திரத்தை கற்பதற்காகவே நான் மீண்டும் மீண்டும் உயிர் தெழுகிறேன். என் குருவின் மனதை மாற்றி அவரே விரும்பி எனக்கு சஞ்சீவி மந்திரத்தை கற்றுத்தரும்படி நான் செய்வேன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே போறான் கசன். இந்த முறையும் தாங்கள் தோற்றுவிட்டோமேன்னு நினைச்ச அசுரர்கள் அடுத்த முறை கசனை தப்பிக்கவே விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எப்படி கொன்னாலும் குரு அவனை உயிர்ப்பிக்கிறாரே நினைச்ச அசுரர்கள் இந்த முறை தங்கள் குருவே நினைச்சாலும் உயிர்ப்பிக்கவே முடியாதபடி ஒரு யோசனை செய்யறாங்க. அன்னைக்கு எப்பவும் போல கசன் மாடுகளை மேய்ச்சிட்டு போக அவனை அசுரர்கள் கொன்னு தீயிலிட்டு எரிக்கிறாங்க. எரிந்த சாம்பலை அப்படியே விட்டுட்டா தங்கள் குரு அவனை உயிர்ப்பிச்சிடுவாரே, அதனால அந்த சாம்பலை ஒரு பானத்துல கலக்குறாங்க. அந்த பானத்தை தங்கள் குரு குடிக்கணும்னு சொல்லி அவர் கையில கொடுக்க அவரும் அதை குடிச்சிடுறாரு. அன்று மாலை ஆயிடுச்சு. தேவயானி தன் அப்பா கிட்ட போய் தந்தையே கசனை காணவில்லைன்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறா. குருவும் உடனே சஞ்சீவி மந்திரத்தை சொல்லி கசனே நீ எங்கிருந்தாலும் வந்து விடுன்னு சொல்றாரு. கசன் குருவே என்னால் வர முடியாதுன்னு குரல் கொடுக்க அவரோ நீ எங்கிருக்கிறாய் அப்படின்னு கேக்குறாரு. குருவே நான் தங்கள் வயிற்றில் இருக்கிறேன்னு சொல்ல இப்ப என்ன செய்யறது? கசன் வெளியில வரணும்னா சுக்கராச்சாரியார் வயிற்றை கிழித்து கொண்டு அவரை கொன்னுட்டு தானே வரணும். அதனால குரு கசன் கிட்ட சொல்றாரு, கசனே நீ என்னிடம் வந்த காரியம் நிறைவேற போகிறது. சஞ்சீவி மந்திரத்தை நான் உனக்கு கற்றுத் தருகிறேன், நீ கற்றுக்கொள். பிறகு என் வயிற்றை கிழித்து விட்டு வெளியே வா, நான் இறந்து விடுவேன். அப்போது சஞ்சீவி மந்திரத்தை பயன்படுத்தி என்னை உயிர் பெற செய்து விடுன்னு சொல்லி சஞ்சீவி மந்திரத்தை கற்றுத்தர அவனும் குருவின் வயிற்றுக்குள் இருந்து சஞ்சீவி மந்திரத்தை கத்துக்கிறான். கத்துக்கிட்ட பின்னாடி குருவின் வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்து தான் கற்ற சஞ்சீவி மந்திரத்தை பயன்படுத்தி குருவை உயிர்ப்பிக்கிறான். இப்படியாக தான் மனதில் எடுத்த சபதத்தை அழகாக நிறைவேற்றுகிறான் கசன். சிறிது காலம் தனது குருவிடம் கல்வி கற்ற பிறகு அவனுடைய கல்வி காலம் முடிவடையுது. தேவலோகம் போக புறப்படுறான் கசன். அப்ப தேவயானி தான் அவனை காதலிப்பதாகவும் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படியும் கெஞ்சுறான். ஆனா அவளை தன்னுடன் பிறந்த சகோதரியாக பார்க்கிறேன்னு கசன் சொல்லிடுறான். இதை கேட்டு ஏமாற்றம் அடைந்த தேவயானி கசன் கிட்ட நீ கற்ற சஞ்சீவி மந்திரம் உனக்கு பயன்படாமல் போகட்டும்னு சாபம் விட, அதை கேட்ட கசன் சஞ்சீவி மந்திரம் எனக்கு பயன்படாமல் போனால் பரவாயில்லை, ஆனால் இந்த மந்திரத்தை நான் கற்றுத்தரப் போகும் என் மாணவர்களுக்கு பயன்படட்டும்னு சொல்லிட்டு நீ என்னை சபித்ததால் இனி தேவர்கள் யாரும் உன்னை திருமணம் செய்ய மாட்டார்கள்னு சொல்லிட்டு கிளம்புறான் கசன். நம் மனதில் ஒரு லட்சியத்தை எடுத்துக்கிட்டா அதை மிகவும் உறுதியா நம்ம பின்பற்றணும். அவ்வாறு செய்ய வெற்றி நிச்சயம் உண்டாகும்னு கசனின் வெற்றி நமக்கு புரிய வைக்குது. இந்த கருத்தோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். தமிழ் வெற்றி கதைகள் அப்படிங்கிற இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல கதையோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.